பாவியாக இருந்த என்னை நீதிமானாய் மாற்றுமையா, பாவியாக இருந்த என்னை நீதிமானாய் மாற்றுமையா, பரிசுத்தமில்லா என்னை பரிசுத்தமாக்குமையா, பரிசுத்தமில்லா என்னை பரிசுத்தமாக்குமையா, என்ன நினைத்தீரோ என் ஏசையா. திறப்பின் வாசலிலே நிற்கும்படி செய்தீரே, திறப்பின் வாசலிலே நிற்கும்படி செய்தீரே, பிளவுண்ட கண்மலையே தெவிட்டாத தேனமுதே, பிளவுண்ட கண்மலையே தெவிட்டாத தேனமுதே, என்ன நினைத்தீரோ என் ஏசையா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சாட்சியை சொல்லுவதற்காக கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக முதலாவது நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அடுத்தபடியாக இந்த tv ஊழியத்தை நடத்துகிற தானியேல் பிரதருக்காகவும் அந்த ஊழியத்திற்காகவும் நான் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் என் வாழ்க்கையிலே செய்த கிருபைகளுக்காக, அவர் செய்த அற்புதங்கள் அதிசயங்களுக்காக நான் கர்த்தருக்கு இப்பொழுது நன்றி சொல்வதாக இருக்கிறேன். ஆகவே ஒரு சின்ன பாடலை பாடி என் சாட்சியை ஆரம்பிக்கலாம் என்று இருக்கின்றேன். எரேமியா புஸ்தகத்தின் மூலம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் வாசிப்பதைப் போல, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் மேல் நினைத்திருக்கிற நினைவுகளை நான் அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது தீமைக்கல்ல, அது சமாதானத்திற்கு என்று சொன்னபடியாக என் வாழ்க்கையிலே அவர் நினைத்ததை நினைத்து முடித்ததற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். என்ன நினைத்தீரோ என் ஏசையா, உந்தன் நினைவுகளில் என்னை நினைக்கையிலே, என்ன நினைத்தீரோ என் ஏசையா, உந்தன் நினைவுகளில் என்னை நினைக்கையிலே, பாவியாக இருந்த என்னை நீதிமானாய் மாற்றுமையா, பாவியாக இருந்த என்னை நீதிமானாய் மாற்றுமையா, பரிசுத்தமில்லா என்னை பரிசுத்தமாக்குமையா, பரிசுத்தமில்லா என்னை பரிசுத்தமாக்குமையா, என்ன நினைத்தீரோ என் ஏசையா.
திறப்பின் வாசலிலே நிற்கும்படி செய்தீரே, திறப்பின் வாசலிலே நிற்கும்படி செய்தீரே, பிளவுண்ட கண்மலையே தெவிட்டாத தேனமுதே, பிளவுண்ட கண்மலையே தெவிட்டாத தேனமுதே, என்ன நினைத்தீரோ என் ஏசையா. உலக தோற்றம் முதல் என்னையும் தெரிந்து கொண்டீர், உலக தோற்றம் முதல் என்னையும் தெரிந்து கொண்டீர், உம்முடைய நாமத்திற்காய் உள்ளளவும் பாடிடுவேன், உம்முடைய நாமத்திற்காய் உள்ளளவும் பாடிடுவேன், என்ன நினைத்தீரோ என் ஏசையா. உந்தன் நினைவுகளில் என்னை நினைக்கையிலே. கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய பெயர் சுகுமாரன். நான் காவல்துறையிலே துணை கண்காணிப்பாளராக டிஎஸ்பியாக இருந்து நான் ஓய்வு பெற்றேன். என்னுடைய தகப்பனார் பெயர் அருமநாயகம், என்னுடைய தாயாரின் பெயர் ஜெயமணி. இவர்களெல்லாம் சூலூர் பக்கத்தில் இருக்கிற காங்கியம்பாளையத்திலிருந்து குடிபெயர்ந்து கண்ணபுரம் என்கின்ற ஊருக்கு போனோம். காங்கியத்திற்கும் வெள்ளக்கோவிலுக்கும் இடையில் இருக்கிறது. அங்கே பிறந்து சிறந்த சிறிது காலத்திற்கு பிறகு வெள்ளக்கோவில் என்கின்ற டவுனுக்கு நாங்கள் சென்றோம். அங்கே என்னுடைய தகப்பனார் ஆரம்ப பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். அவர்கள் அதிகமாக ஆண்டவரை தெரிந்தவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் ஆண்டவரை பின்பற்றி வருவதற்காக அவருடைய அந்த சித்தம் அவர்களை நடைபெறுவதில்லை. மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட காரியத்திலே எங்களோடு பிறந்தவர்கள் நான் இளைய குமாரனாக இருந்தேன். மூத்த சகோதரர் அவர் ஜவஹர்லால் ஜார்ஜ் என்ற ஒருவர் இருந்தார். அவர் வந்து கோவையிலே மைக்கேல் ஹை ஸ்கூலிலே படித்து அவர் அரசாங்க உத்தியோகத்திலே ஒரு பெரிய பதவியிலிருந்து அவர் ரிட்டையர்ட் ஆனார். அதற்கு பிறகு என் சகோதரி இருந்தார். அவர்களும் கூட படித்தார்கள். படித்தாலும் அவர்களுக்கு திருமணமாக பிறகு அவர்கள் வெளியூருக்கு சென்று விட்டார்கள். ஆகவே அவர்கள் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலே அவர்கள் இருந்தார்கள். ஆகவே அப்படிப்பட்ட இருந்தது. எனக்கு இளைய சகோதரி ஒருவர் இருந்தார். அவரும் இந்த கோவையிலே படித்தார்கள். ஆனால் நான் மட்டும் என்னுடைய தாத்தா ஊரிலே நான் வளர்ந்து கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட சிறு பிராயத்திலே எனக்கு அதிகமாக நாட்டமில்லை. எங்கள் ஊர்களுக்கு அரிக்கன் லைட்டை கொண்டு வந்து இந்த Bible உமன் என்பவர்கள் வந்து மாதத்தில் ஒரு தடவை சத்தியத்தை பற்றி அவர்கள் சொல்லுவார்கள். நாங்கள் விளையாட்டாக அதை பேசி கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட காலங்களிலே சிறு பிராயத்திலே மிகவும் துடுப்பாக நாங்கள் கர்த்தரை அதிகமாக அறியாமல் நாங்கள் வளர்ந்து வந்தோம். எங்கள் அப்பா கொஞ்சம் படித்திருந்தார். எட்டாவது வரைக்கும் படித்திருந்ததுனாலே அவர் பிள்ளைகளெல்லாம் நன்றுபடியாக படிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய அந்த ஆரம்ப வெள்ளக்கோவில் ஆரம்ப பள்ளியிலே என்னை சேர்த்தார். அங்கே நான் படித்து இருந்தேன். அப்பொழுது அதிகமாக படிப்பில் எனக்கு நாட்டமில்லை. அப்பொழுது இந்த ஆங்கில வழி கல்வி பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இல்லை. ஆகவே அங்கே நான் சிறு பிள்ளைகளாக எல்லோரும் விளையாண்டு கொண்டு இருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அங்கே ஐந்தாம் கிளாஸ் முடித்த பிறகு ஆறாம் வகுப்பிலே நான் அங்கே அரசு உயர்நிலைப் பள்ளி இருக்கிறது, அதில் சேர்ந்து நான் படித்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நான் அங்கே எஸ்எல்சியில் நான் தேர்ச்சி பெற்று நான் பாஸ் பண்ணினேன். நான் எஸ்எல்சி படித்த பிறகு அரசு கல்லூரியில் கோவையில் வந்து பியூசி படித்தேன். அதில் வந்து சயின்ஸ் குரூப் எடுத்து படித்தேன். அதில் நான் நன்கு மதிப்பெண்கள் பெற்றதினால் என்னை வந்து நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியில் என்னை எடுத்தார்கள். நான் சொன்னேன், ஐயா எனக்கு வந்து ஹிஸ்ட்ரியோ வரலாறு அல்லது எக்கனாமிக்ஸ் கூடங்கள் நான் படிக்கிறேன் என்று சொன்னேன். அவர்கள் இல்லையப்பா நீ நல்ல மார்க் வாங்கியிருக்கிறாய், நீ கெமிஸ்ட்ரியில் படி என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த வகுப்பிலே பதினோரு பேர் தான் இருந்தோம். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியில் அந்த கல்லூரியிலே பதினோரு பேர் தான் இருந்தோம். அந்த கல்லூரியில் படிக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தது. ஆனாலும் நான் எப்படியோ படித்தேன். என்னுடைய அதற்கெல்லாம் மூத்த சகோதரர் வேலைக்கு வந்ததினால் அவர் எங்களுக்கு சில உதவிகளை செய்ததினால் எனக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. நான் படித்து பாஸ் பண்ண பிறகு நான் பல காரியங்களிலே ஈடுபட்டேன். சரியாக நான் ஆலயத்திற்கு போக மாட்டேன், சரியாக Bible படிக்க மாட்டேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் எங்களுடைய தகப்பனாரும் பெற்றோர்களும் எனக்கு மிகவும் கண்டித்தார்கள். அதனால் நான் கோபித்து கொண்டு நான் வெளியூர் சென்று விட்டேன். பல இடங்களுக்கு சென்றேன். டெல்லி, ராஜஸ்தான் இங்கேயெல்லாம் போய் சுற்றிவிட்டு நான் எங்கே போனேன் என்று தெரியாது அவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்து சில காலம் என்னுடைய நண்பனுடைய அறையிலே தங்கி நான் இருந்த பொழுது அங்கே இருந்தவர்கள் எனக்கு அங்கே பார்த்தீர்களானால் அங்கே பெரிய ஒரு முருகேச நாயக்கர் மேன்சன் என்று சொல்லி ட்ரிபிள் கேனில் ஒரு பெரிய இடம் உண்டு. அதிலே பலதரப்பட்ட அரசு ஊழியர்கள் அங்கே தங்கியிருப்பார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அங்கே இன்று பெரிய அதிகாரிகளாக இருந்தவர்கள் எல்லாரும் அங்கே தான் இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சீட்டு விளையாடி கொண்டு இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு கொண்டு இருப்பார்கள். அப்பொழுது ஒருவர் சொன்னார், நீ ஏனப்பா என்ன படித்திருக்கிறாய், ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன். அப்பொழுது ஒரு நண்பர் என்னை கூட்டிக் கொண்டு ஐஜி, அப்பொழுதெல்லாம் டிஜிபி கிடையாது, ஐஜி ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போண்டு சிபிசிஐடியில் கொண்டு போய் இவருடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம், ஐயா இவர் நல்லா படித்திருக்கிறார், இவர் ஸ்போர்ட்ஸில் நிறையா சர்டிஃபிகேட் எல்லாம் வைத்திருக்கிறார், ஆகவே இவர் நம்ம துறைக்கு இவர் தேவைப்படுகிறார் இருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்படியாக நான் அந்த பணியிலே சேருவதற்கு அப்ளிகேஷன் கொடுத்தேன். இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து என்னை கூப்பிட்டார்கள். அப்பொழுது எனக்கு கூப்பிட்ட பிறகு நீ எங்கே போகிறார் என்று சொன்னார். எனக்கு ஐயா இந்த யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுக்கொண்டு நான் அதிகமாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஆகவே எனக்கு ஸ்பெஷல் யூனிட் சிஐடிலேயே எனக்கு கொடுத்து விடுங்கள், நான் மப்டிலேயே உத்தியோகம் பார்க்கிறேன் என்று சொன்ன பொழுது அவர்கள் பார்த்தார்கள். சரி, அந்த ஃபிங்கர் பிரிண்ட் பீரோ இருக்கிறது, அங்கே போய் நீங்கள் அதில் சேருங்கள், அதிலிருந்து நீங்கள் படிப்படியாக நீங்கள் உயர்ந்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் மப்டியான உரியம் எங்காவது ஒரு ஊருக்கு போகலாம் என்று சொல்லிவிட்டு போனால் இரண்டு மூன்று நாட்கள் வர வேண்டியதில்லை. நாம் பாட்டுக்கு சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாக இருக்கலாம். எந்த காவல் நிலையத்திற்கு சென்றாலும் நமக்கு அறைகள் சேர்த்து கொடுப்பார்கள், சாப்பாடு கொடுத்து விடுவார்கள், எல்லாம் நமக்கு இலவசமாக கிடைக்கும். சம்பளம் வாங்கி கொண்டு இப்படி ஊர் ஊராக சுற்றி கொண்டு இருக்கலாமே என்று சொல்லி அதிலேயே நான் தொடர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி நான் இருந்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் சென்னை மா சென்னையிலே முதலாவது நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். அங்கிருந்து நான் கல்கத்தாவுக்கு சென்று இந்த ஆல் இண்டியா போர்டு எக்ஸாமினேஷன் ஒன்று இருக்கிறது, அதிலே எழுதி நான் ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டினுடைய எக்ஸாமினை பாஸ் பண்ணி எக்ஸ்பர்ட்டாக நான் தகுதி பெற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு கோவையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணினார்கள். நான் இங்கே வந்து இருக்கும் பொழுது என்னுடைய மூத்த சகோதரனுடைய கணவர் என்னுடைய நண்பனுடைய சகோதரி ஒருத்தர் இருக்கிறார், அவரை நீங்கள் திருமணம் செய்து கொள்கிறீர்களா என்று கேட்டார்கள். அப்பொழுது நமக்கு ஏதோ ஒரு கல்யாணம் இருந்தால் போதும் என்கின்ற ஒரு சிந்தனையிலே நான் கிடைத்த பொன் போதும் என்று சொல்லி நான் திருமணம் செய்து கொண்டேன். என் மனைவி வந்து நன்றாக படித்தவர்கள், கர்த்தருக்குள் அதிகமாக வளர்ந்தவர்கள். ஆனாலும் நான் அப்படி இருக்க மாட்டேன். நான் அவர்களோடு திருமணம் நடந்தது. அதற்கு பிறகு எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ஒரு வருடத்திலேயே எனக்கு ஒரு மகன் பிறந்தான். என்னுடைய மனைவியின் பெயர் மெர்சி ஜெயக்குமாரி, என்னுடைய மகன் பெயர் அருண் பிரசாத். அதற்கற்பது எனக்கு ஒரு மகள் பிறந்தால் அவருக்கு ஏஞ்சலின் என்று சொல்லி பெயரிட்டோம். இப்படியாக இருக்கும் பொழுது நான் என்னுடைய வாழ்க்கையில் இன்பமான வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு நான் கேஸுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விடுவேன். என் மனைவிதான் அந்த குழந்தைகளை பார்த்து வளர்த்துவார்கள். அவரும் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சிலே வேலை செய்தனால் அவர்களுக்கும் ஷிஃப்ட் இருக்கும். மிகவும் கஷ்டமான சூழ்நிலையிலே இந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. பெற்றோர்களும் வயதாகி விட்டதனால் அவர்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லாததினால் நான் என்னுடைய டிரைவர்கள் மூலமாக ஆட்களை யாராவது வர சொல்லி என் பிள்ளைகளை நான் வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. திடீர் என்று சொல்லி வெளியூருக்கு போக சொல்லுவார்கள். அப்பொழுது பார்த்தீர்களானால் அந்த குழந்தைக்கு என்ன செய்வதென்று தெரியாது. தெரிந்தவர்கள் வீட்டிலே கொண்டு போய் அந்த தொட்டில் அதை கொடுத்து விட்டு வருவோம். இரவில் எப்போ வருவோம் எப்போ போவோம் என்று தெரியாது. இந்த சூழ்நிலையிலே நான் மனமோன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். எனக்கு ப்ரொமோஷனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வருடத்திலேயே எனக்கு இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் கொடுத்து விட்டார்கள். ஆனாலும் அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலே பல சம்பவங்கள் இருந்தாலும் கூட எனக்கு அடுத்த ப்ரொமோஷன் டிஎஸ்பி கிடைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் நான் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வந்தேன். அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலே நான் மனம்போன போக்கில் வாழ்ந்தாலும் கூட கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நான் அறியாமலேயே இருந்தேன். ஆகவே கடைசி நேரத்திலே நான் ரிட்டையர்டாக போவதற்கு முன்பாக எனக்கு ப்ரொமோஷன் லிஸ்ட்டு போகும், அதற்குள்ளே யாராச்சும் ஒரு பெட்டிஷன் போடுவார்கள், அது நின்றுவிடும். இப்படியே தடைகள் நன்று கொடுக்கும். ஆனால் எல்லா அதிகாரிகளும் என்னோடு நேசமாக பாசமாக பழகுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எனக்கு இருந்த சூழ்நிலையிலே நான் மிகவும் வருத்தப்பட்டேன். எல்லோருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இவ்வளவு நாள் பணியாற்றி ஒன்றுமில்லாமல் போகிறேன் என்று சொல்லி நான் நடந்து கொண்டிருந்தேன். உள்ளூரிலே வேலை செய்த காரணத்தினால் என்னுடைய உறவினர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுக்கும் பொழுது அதன் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இதற்கெல்லாம் காரணம் இவர்தான் என்று சொல்லி என் மீது குற்றம் சாட்டி கொண்டிருந்தார்கள். குறிப்பாக என்னுடைய உறவினருடைய வீட்டிலே நடந்த இந்த வரதட்சணை பிரச்சனையிலே என்னையும் சேர்த்து என் மேல் எஃப்ஐஆர் போட்டு விட்டார்கள். அப்பொழுது என்னுடைய ப்ரொமோஷன் லிஸ்ட்டு தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனாலும் என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் அழுது கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து மிகவும் அதிகமாக ஜெபிப்பார்கள். நானும் அப்பொழுதுதான் மனம் மாறத்தக்கதாக ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது. ஆண்டவரே, இத்தனை நாள் பணியாற்றி என்னுடைய கடைசி காரியம் நிறைவேறாமல் இருக்கிறது என்று சொல்லி நான் அப்பொழுதுதான் ஆலயத்திற்கு செல்லுவதிலும் Bible வாசிப்பதற்கோடு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருந்தேன். ஆனாலும் கர்த்தருடைய திட்டம் என்பதை நாங்கள் அறியாத காரணத்தினால் நான் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்தேன். இறுதியாக என்னை ஆண்டவர் எப்படியெல்லாம் வழிநடத்தினார் என்று சொல்லும் பொழுது அந்த கேஸ் போட்ட இடம் ஒரு மாவட்டத்தில் இருந்தது. நான் பணியாற்றி கொண்டு இருந்த இடம் ஒன்றாக இருந்தது. இறுதியாக கடைசியில் நான் ரிட்டையர்டாக போகும் ஒரு வாரத்திற்கு முன்பாக நான் என்னுடைய அதிகாரிகளிடத்திலே சொல்லி நான் சென்னை சென்று நான் ஐஜி எல்லாம் சொல்லிவிட்டு நான் வர வேண்டும் ஐயா என்று சொல்லி நான் கேட்கும் பொழுது நான் போனேன். அப்பொழுது சென்னைக்கு போகும் பொழுது அங்கே இருந்தவர்களெல்லாம் என்னப்பா இப்பொழுது வந்திருக்கிறாய் என்று சொல்லி சொன்னார்கள். அப்பொழுது ஒரு நல்ல ஒரு christian அறிந்தவர் ஒருத்தர் அங்கே இருந்தார். அவர் சொன்னார், நாதன் என்று சொல்லி அவர் இருந்தார். அவர் செக்ரட்டரியேட்டில் நான் சொல்லி பார்க்கிறேன் அப்பா, ஆனால் சர்வீஸ் கமிஷன் கூட வேண்டும், உங்கள் டிஜிபி வர வேண்டும், இப்படி எல்லாரும் கையெழுத்து ஹோம் செக்ரட்டரி வர வேண்டும், இவர்களெல்லாம் கையெழுத்து போட்டால்தான் நடக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் கர்த்தர் அற்புதமாக அந்த ஒரே வாரத்திலே எனக்கு எல்லாவற்றையும் செய்து ஒரே நாளிலே நீ டிஎஸ்பி ஆக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் என்னுடைய திட்டத்தை நிறைவேற்றி நான் பணியாற்றிய இடத்திலிருந்து கோவையிலிருந்து எனக்கு ஊட்டிக்கு மாறுதல் செய்து அங்கே நான் போய் சா ஜாயின் பண்ணி அங்கே டிஎஸ்பியாக நான் ஓய்வு பெறுவதற்கு கர்த்தர் கிரு கிருபை செய்தார். அப்படியாக எனக்கு கேஸ் போட்டது ஒரு இடத்திலும், நான் வேலை பார்த்த ஒருத்தரும், நான் ரிட்டையர்ட் ஆவது ஒரு மாவட்டமாக இருந்த காரணத்தினால் எனக்கு எல்லா பென்ஷனும் எல்லா காரியங்களும் வந்து சென்றது. அதன் பிறகு ஒரு ஒரு வருடத்திற்கு பிறகு அந்த கேஸு ஒன்றுமில்லாமல் முடிந்து போனது. ஆனால் இந்த கேஸ் இருப்பது இருந்திருந்தால் எனக்கு பென்ஷன் கிடைத்திருக்காது, ப்ரொமோஷன் கிடைத்திருக்காது. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் நிறைத்து ஏற்ற வேளையிலே அந்த காரியத்தை நினைத்தார். ஆகவே தான் அந்த வசனத்தை நான் மறப்பதில்லை. அவர் என் மீது வைத்த அன்பு, அவர் நினைத்திருந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கடைசியாக எனக்கு செய்து முடித்தார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி சங்கீதம் ஐம்பது பதினைந்திலே சொன்னபடியாக எனக்கு வடித்து கொடுத்தார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உத்தரவு கொடுத்து நீ அறியாத மெட்டாதமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தங்களை நான் பிடித்து கொண்டேன். ஏசாயா பதினாலில் சொல்வதைப் போல என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் செய்வேன் என்று வாக்குத்தத்தம் தந்தார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள் என்று சொன்ன இந்த வாக்குத்தத்தங்களை வெளிப்படுத்தி கொண்டு நான் கர்த்தர் அதிலிருந்து நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு வேதத்தை வாசிக்கவும் க கர்த்தருடைய கொடுத்த தாளந்துகளை உலகத்திற்கென்று பாடிய பாடல்களை விட்டு ஆண்டவருக்கென்று நான் பாட நான் இருந்தேன். ஆனாலும் நான் இந்த சிஎஸ்ஐ பாரம்பரியத்திலே போன காரணத்தினால் சத்தியத்தை அதிகமாக அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் என்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் உள்ள நம்பிக்கையின் வாசல் christian அசம்பிளி என்று ஒரு சின்ன சபை இருக்கிறது. அந்த சபை போதகர் என்னை புடமிட்டு எப்படி ஆண்டவரோடு பேச வேண்டும், வசனத்தை எப்படி தியானிக்க வேண்டும், எப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் எனக்கு விளக்கி கொடுத்து என்னை ஒரு புடமிடப்பட்டவராக என்னை மாற்றினார். அந்த குடும்பத்திற்கு நான் நன்றியை செலுத்துகிறேன். நான் ரிட்டையர்ட் ஆன பிறகு நான் மீண்டும் கர்த்தரை விட்டு விலகி எனக்கு எல்லாம் கிடைத்த பிறகு மீண்டும் நான் நண்பர்களோடு சேர்ந்து நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிட ஆரம்பித்து விட்டேன். ஆகவே இப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் மத்தியான வேளையிலே எனக்கு திடீரென்று நெஞ்சு வலி வந்துவிட்டது. அப்பொழுது என்னுடைய பேரனை நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் விட்டிருந்தேன். நானும் ஒரு இன்ஸ்பெக்டரும் சேர்ந்து சரி சாப்பிட்டு விட்டு நாம் போய் பையனை பேரனை கூட்டிக் கொண்டு போகலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைத்த பிறகு அவர் சொன்னார், இந்த கடையிலே நல்ல பலகாரங்கள் இருக்கும், வாங்கி கொள்ளலாம் என்று சொன்னார். நான் சொன்னேன், ஐயா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது, ஆகவே எனக்கு ஒன்று வேண்டாம் என்று சொல்லி சொன்னேன். அப்பொழுது அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. அந்த ஆய்வாளர் உடனே என்னை தன்னுடைய வண்டியிலே ஏற்றிக்கொண்டு அருகாமையில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு, குப்புசாமி நாயுடு என்கின்ற மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அப்பொழுது அங்கே பார்க்கும் பொழுது என்னுடைய உடைகளெல்லாம் நனைந்து நான் மிகவும் சோர்வடைந்தேன். அப்பொழுது டாக்டர்கள் பார்த்துவிட்டு சரியான நேரத்திற்கு வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி எனக்கு ஏஞ்சியோகிராம் செய்தார்கள். அப்பொழுது உங்களுக்கு ஒரு அடைப்பு இருக்கிறது, ஆகவே நீங்கள் வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்ய வேண்டியதில்லை, நீங்கள் ஸ்டென்ட் வைத்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் என்ன செய்வது என்று அறியாமல் நான் மிகவும் அழுது கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு உதவியாக ஜேம்ஸ் மோகன்ராஜ் என்பவர் ஒரு டிஎஸ்பி ஈரோட்டில் இருந்தார். அவர் வர வேண்டும் என்று நான் சொன்னேன். அவருக்கு ஃபோன் பண்ண அவர்கள் வந்தார்கள். அதே போல் என்னுடைய மனைவி குழந்தைகளுக்கு தெரியாது. அதே போல் நான் வந்த இடத்திலே அனுமதிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லி என்னுடைய அந்த இன்ஸ்பெக்டர் கூட இருக்கிற அலுவலர்களுக்கெல்லாம் சொன்ன பிறகு எல்லோரும் வந்து விட்டார்கள். அப்பொழுது பணம் என்ன செய்வது என்று சொல்லவில்லை, தெரியாத சூழ்நிலையிலே இருக்கும் பொழுது எனக்கு ஒரு நல்ல நண்பர் வந்தார்கள். அவர்கள் வந்து சொன்னார்கள், அவருக்கு உங்களுக்கு என்ன பணம் தேவையோ எல்லாவற்றையும் நான் கொடுக்கிறேன். அவருக்கு நீங்கள் உடனடியாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் வேறு மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்கிறேன் என்று சொல்லி ஒரு மெரின் இன்ஜினியரும் அவருடைய மனைவியும் வந்து எனக்காக உதவி செய்து வந்தார்கள். கர்த்தர் எப்படி எலியாவை காகத்தை கொண்டு போஷிப்பது போல, சாரிபாத்து விதவைக்கு அனுப்பியது போல, ஒரு தூதனைப் போல அவர்களை எனக்கு அனுப்பி எனக்கு உதவி செய்தார். ஸ்டண்ட் வைத்தேன். ஒரு பத்து நாளிலே வீட்டுக்கு சென்று விட்டேன். கொஞ்ச நாள் கழித்த பிறகு மீண்டும் நான் அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட சூழ்நிலையை உருவாக்கி கொண்டேன். அப்பொழுது கர்த்தர் மீண்டும் என்னை உருவாக்க வேண்டும், தொட வேண்டும் என்று சொல்லி அவர் நினைத்தாரோ என்ன என்று தெரியாது. ஆனாலும் மறுபடியும் ஒரு வருடம் போய் கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு ஸ்டண்ட்டுக்கு கீழே உங்களுக்கு அடைப்பு வந்து விட்டது, ஆகவே நீங்கள் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் மிகவும் கஷ்டப்பட்டு, என்னடா ஒரு வருடத்திற்குள் மீண்டும் வந்து விட்டது என்று சொன்ன பொழுது, உங்களுக்கு சுகர் எல்லாம் இருப்பதினால் சர்ஜரி பண்ணினாலும் கூட வரும் என்பதை நீங்கள் ஞாபகத்துக்கு வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். அதற்கு பிறகு நான் கண்டிப்பாக ஆண்டவரே, இனிமேல் இந்த ட்ரிங்க்ஸ் போன்ற எர்களிலும் நண்பர்களினுடைய விட்டு அதிகமாக நான் விலகி உம்முடைய ஊழியத்திலே பங்கு பெறுவதற்காக கிடைக்கின்ற கால இடங்களிலே சாட்சி சொல்லவும், கிடைக்கிற ஊழிய கூட்டங்கள் கூட்டங்களிலே சென்று பாடவும், உம்மை மகிமைப்படுத்தவும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து நான் ஆரம்பித்தேன். இந்த சபைக்கு நான் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கடைசியிலே வந்து ஜாயின் பண்ணினேன். இப்பொழுதும் கூட அந்த சபையிலே நம்பிக்கையின் வாசல் christian அசம்பிளி சபையிலே தான் இருக்கின்றேன். அதை பாஸ்டர் கிளமண்ட் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நாட்களிலே போய் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இந்த கொரோனா வியாதி வந்துவிட்டது. நானும் என் மனைவியும் தனியாக இருந்தோம். ஆகவே நான் தனியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு என் மனைவியும் தனியாக இருந்தார்கள். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் எங்களுடைய பாஸ்டர் மிஸ்டர் கிளமண்ட் அவர்கள், ஐயா பாஸ்டர் ஐயா அவர்கள் எனக்காக தினமும் ஏழு மணிக்கு போன் மூலமாக எனக்கு ஜெபிப்பார்கள். அவருடைய பாஸ்டர் அம்மா என்னுடைய மனைவிக்காக இரவு முழுவதும் என்னுடைய மனைவிக்கு ஆறுதல் சொல்லி ஜெபித்து கொண்டிருப்பார்கள். என்னோடு அனுமதிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் மரித்து போனார்கள். ஆனாலும் கர்த்தர் என்னை ஜீவனோடு வைத்து எனக்கு ஒரு சாட்சியாக நிறுத்தியிருப்பதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். அதை போல இந்த ஆலயத்திற்கு வந்து நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள். ஆகவே இந்த சாட்சியை கேட்கிற நீங்களும் இந்த சபைக்கு கோவை மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் இருந்தால் நீங்கள் வந்து இந்த சபையிலே நன்மைகளை பெற்றுக்கொள்ள உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த tv ஊழியத்தை நடத்துகிற தானியேல் பிரதருக்காகவும் அவருடைய குடும்பத்திற்காகவும் அவருடைய ஊழியங்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். அவர் எத்தனையோ இடங்களுக்கு சென்று சாட்சிகளை சேகரித்து உலகம் முழுவதும் அதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொன்னதைப் போல, இதோ நீங்கள் எனக்கு உலகம் முடிபறிந்தும் சாட்சிகளாய் நிற்பீர்கள் என்று சொன்ன பிரகாரம் இந்த சாட்சிகளை தேடி அவர்கள் போகின்ற இடங்களிலெல்லாம் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு முன்னாலே சென்று கோணலை செம்மையாக்கி உம்முடைய சமூகம் எப்பொழுதும் அவர்களுக்கு முன்பாக செல்ல நீர் கிருபை அவருடைய தேவைகளை எல்லாம் சந்திக்க முடியாமல் பாதப்படியில் வருகிறோம். அவர்களை அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் என்று மாறாது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற அவர்கள் குடும்பத்தையும் அவருடைய நண்பர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரிடத்திலே கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவரே, கொடுத்த கிருபைக்காக தாளந்துகளுக்காக மீண்டும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமேன்.
அன்பார்ந்த Christ calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்கள் சேனலில் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று மூணு ஐந்து ஆறு மூன்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.